ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாலாவோட டைரக்ஷனில் அண்ட் அருண் விஜயோட நடிப்பில் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிற படம் தான் வணங்கான். இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நேற்று செம சிறப்பாக நடந்திருக்கு. அந்த ஆடியோ லான்ச்சுக்கு நடிகர் சிவகார்த்திகேயன் அண்ட் நடிகர் சூர்யா அப்படின்னு நிறைய செலிபிரிட்டி வந்திருந்தாங்க. அப்ப சிவகார்த்திகேயன் அவர்கள் அந்த ஸ்டேஜ்ல நம்ம விடாமுயற்சி படத்தை பத்தி பேசியிருக்காரு. அப்படி அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இந்த பொங்கல் நடிகர் அஜித்தோட விடாமுயற்சி படமும் வருது அண்ட் அருண் விஜயோட வணங்கான் படமும் வருது. ஸோ ரெண்டு படத்தோட ஃபர்ஸ்ட் லெட்டரும் வி தான். ஸோ இந்த ரெண்டு படமும் கண்டிப்பா விக்டரி தான் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணும்போது மிகப்பெரிய படங்களோட ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் இயர் நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் விடாமுயற்சி படத்துக்கு நிறைய பேர் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம நிறைய செலிபிரிட்டி ஆல்சோ. சிவகார்த்திகேயன் அவர்கள் இப்ப ரீசெண்டா அமரன் படத்தோட ப்ரொமோஷன்ல கூட அஜித் சாரை நான் மீட் பண்ண, அஜித் சார் என்கிட்ட welcome to big league, இனிமே தான் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், எந்த இடத்துலயும் நீங்க தோண்டு இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய மோட்டிவேட் ஸ்பீச் எனக்கு கொடுத்தாரு. அவரோட கான்பிடென்ட் தான் இப்போ வரைக்கும் நான் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இப்போ அவரும் விடாமுயற்சி படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் நம்ம படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகுது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். So next year Pongal start ஆகுது நம்மளுக்கு. ஸோ நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு நம்ம தல அஜித்தோட மொதல் படம் வருது. அண்ட் அதுக்கப்புறம் April month good bad ugly படமும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ பேக் டு பேக் நம்ம அஜித் சாரோட மூவி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வணங்கான் ஆடியோ லான்ச்சில் சிவகார்த்திகேயன் ஸ்பீச்சை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்பாஸ்ல கான் பண்ணுங்க. Thank you friends.